வந்தது. இன்னைக்கு வந்து விஜயோட அவரோட கூட்டத்திலேயே ஒரு ஆம்புலன்ஸ் இது எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து இன்னைக்கு தமிழக அரசு கடுமையா எதிர்த்து அவர் பேசியிருக்காரு.
ஆம்புலன்ஸ் வச்சு தயவு செய்து அரசியல் செய்ய வேண்டாம். ஏன்னா ஆம்புலன்ஸ் வந்து உண்மையாகவே ஆம்புலன்ஸ்ல வந்து நோயாளிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இல்லைன்னா நோயாளிகளை பிக்கப் பண்ண போக வேண்டும். அதனால இந்த ஆம்புலன்ஸை வச்சு திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்ய ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் உண்மையிலேயே ஆம்புலன்ஸ்ல நோயாளிகள் போகும்பொழுது அது என்ன நிலையில இருக்கும். அதனால ஆம்புலன்ஸை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம் என்பது எனது தாழ்மையான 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 கருத்து. ஏனென்றால் அது ஒரு உயிர் காக்கும் வாகனம். அதனால ஆம்புலன்ஸ்ல வந்து உயிர்கள் எடுத்து செல்லப்படுகிறது. அதனால ஆம்புலன்ஸ் வச்சு அரசியல் செய்யக்கூடாதுன்னு எனது கருத்து.
திமுக அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா, திமுக அரசியல் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாரு, நாங்க வெரிஃபை பண்ணோம், போனை பார்த்தோம் அப்படின்னு. உண்மையிலேயே நோயாளிகளை பிக்கப் பண்ண போயிடுச்சுன்னா யாரும் மறுப்பு தெரிவிக்க போறது இல்லை. அதனால ஆம்புலன்ஸை வச்சு அரசியல் செய்யக்கூடாதுன்றது எனக்கு தாழ்மையான கருத்து. என்னொன்னு நான் சொல்றேன், இன்று உயிர்களை வைத்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில மக்களை பற்றி கொஞ்சம் கூட சிந்தனை இல்லை. மக்களை பற்றி சிந்திக்காமல் தான் அவங்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உதயநிதி பேசுறாரு, அதாவது எதிர்கட்சி தலைவர் இன்னும் நிறைய நாள் வாழணும் அப்படின்னு. உங்களை நம்பி நீங்க ஆட்சி செய்யுங்க.